Hello friends, welcome to Anitha Tasty Corner. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சிக்கன் ஃப்ரை ரெசிபி பார்க்கலாங்க. ரொம்ப ஈஸியாக அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க இந்த சிக்கன் ஃப்ரை ரெசிபி. மறக்காமல் இது உங்கள் வீட்டில் நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாய் ஹீட் பண்ணி அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு மூணு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து கலர் மாறி வரணுங்க, அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வந்து கருகிடக்கூடாது. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு இது வதங்கினா போதும். இப்போ இதில் வந்து ஒரு கிலோ சிக்கனை நல்லா நீட்டாக கழுவி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்துட்டு இது வந்து ஒரு நிமிஷத்துக்கு அந்த எண்ணெயிலேயே நல்லா கலந்து விடுங்க. லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் சிக்கன் மசாலா, ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், இஞ்சி பூண்டு விழுது வந்து ரெண்டுலேருந்து ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த சிக்கன் ஃப்ரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த மசாலா எல்லாமே சிக்கனில் நல்லா கலந்து வரணும், அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா மசாலாவோட சிக்கன் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. இந்த அளவுக்கு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி ரொம்ப நல்லா இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் தண்ணி எதுவும் சேர்க்காம ஒரு மூடி போட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும், தண்ணி எதுவுமே சேர்க்கல, ஆனால் சிக்கன்லேருந்து நிறைய தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். இப்போ இதை மறுபடியும் கலந்து விட்டுக்கோங்க. நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காமலே இவ்வளோ தண்ணி வந்திருக்கு. நீங்கள் தண்ணி சேர்த்து செஞ்சிங்கன்னா கிரேவி மாதிரி வந்துடும். நம்ம ட்ரையாக தான் படுறோம், அதனால் தண்ணி சேர்க்க தேவையில்லை. இப்போ இதை கலந்துட்டு மறுபடியும் ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணுங்கள், ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி சிக்கன் நல்லா பர்ஃபெக்டாக குக் ஆகிருக்குங்க. இப்போ கலந்து விட்டுக்கோங்க. இதில் வந்து தக்காளி எதுவும் நம்ம சேர்க்கல, ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.
உங்களுக்கு புளிப்பு தேவை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இதில் வந்து இப்போ பொடியாக நறுக்குன்னா பச்சை மிளகாய் ரெண்டு சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்குன்னா கொத்தமல்லி இலை கொஞ்சமாக தூவிக்கோங்க. தூவிட்டு இதை கலந்து விடுங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சிக்கன் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக டேஸ்ட்டாக சிம்பிளாக ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends, thank you.